Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நமது தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதே இல்லை. தயவுசெய்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. அதன் மூலமாக தினசரி சுட சுட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். பதினோராம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய கலக்கங்கள், தேக்க நிலைமை எல்லாமே இன்னைக்கு மாறி நல்ல ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சில சுப நிகழ்ச்சிகளில் நீங்க குடும்பத்தோடு சேர்ந்து கலந்துக்கிட்டு அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது நண்பர்களே. சில விஐபிகள், சில முக்கியமான பெரிய பெரிய உயர்நிலையில பொறுப்புல இருக்கிறவங்க இன்னைக்கு உங்க முன்னேற்றத்திற்கு தேவையான வழிவகைகளை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகளில் நீங்க கலந்துக்கிறதன் மூலமாக நல்லா சிரித்து பேசி மகிழ முடியும் நண்பர்களே. உங்களது உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருமே ஒன்று கூடி நீங்கள் இன்றைய தினம் கலகலப்பாக சிரித்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. எனவே இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்குங்க. அற்புதமான சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் உங்க பேச்சுக்கு என்ன மரியாதை வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். உங்க பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பு அதிகரிக்கும் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் வெவ்வேறு வகையில கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல செய்திகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்திலும் சரி, நீங்க குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் இன்னைக்கு கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ முடியும். நல்ல ஒரு உற்சாகமான சூழல் உங்க குடும்ப வாழ்க்கையிலும் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக உண்டு. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி தேவையான உதவிகள் வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அற்புதமான வளர்ச்சி உங்க வியாபாரத்துல நீங்க காணக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே மிகச்சிறந்த ஒரு நாளாக அமைகிறதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சொத்துக்களை வாங்குறது, விற்கிறது தொடர்பான விஷயங்களை நீங்க இன்னைக்கு அதிகமா செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழல் அமையக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாள் சொல்லலாங்க.
இன்றைய தினம் உங்க முகத்துல வந்து இளமை தெரியும் நண்பர்களே. இளமை அதிகரிக்கும். நல்ல ஒரு தோற்ற பொலிவு இன்னைக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவான முகம் இன்றைய தினம் உங்களுக்கு சொந்தமாக கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. முகத்துல அந்த அளவுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் அமையும் நண்பர்களே. நீங்கள் எங்கெல்லாம் எந்த உதவிகள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ நீங்கள் எதிர்பார்த்தபடி எல்லா உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக பணிகள்ல உங்களை நம்பி கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. எனவே புதிய பொறுப்புகள் மூலமாக அதிகமான சந்தோஷம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுது நண்பர்களே. இன்னைக்கு உங்க பணிகள் நிமித்தமாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குது நண்பர்களே. இன்றைய உங்க பேச்சு திறமை மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் உங்களது பேச்சை கண்டிப்பாக தவிர்க்காமல் கருத்துக்களை வெளியிடலாம். உங்களது பேச்சின் மூலமாக உங்களுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல ஒரு இனிமையை இன்னைக்கு அனுபவிக்க முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான சாக்லேட் சாப்பிட்டா எப்படி உங்களுக்கு ஒரு களிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு களிப்பு நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்க காதல் வாழ்க்கை அமையும். மிகுந்த சுவையுடையதாக ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. மலரின் வாசனையை போல உங்களது காதலும் மிகச்சிறப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு உணர்வை ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான அதிகமான பிளான் பண்ணிக்கங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. உடலுக்கு ரீசார்ஜ் செய்யக்கூடிய வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக உழைப்பு நல்ல வகையில் உங்களுக்கு கை கொடுக்கும். உழைப்பை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது மன அமைதிகள் மற்றும் டென்ஷன் தீரக்கூடிய விஷயங்கள் என அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கு. எனவே உங்க உழைப்பை போடுங்க, கண்டிப்பாக மன அமைதி பெருகும். இன்றைய தினம் பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா உங்களுடைய காஸ்ட்லியான திங்ஸ் மேல ஒரு கண் இருக்கணுங்க. தனிப்பட்ட முறையில உங்க பொருட்கள் மீது கவனம் தேவை. இல்லைன்னா பொருட்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் உறவினர்கள் என எந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, தேவையான ஒத்துழைப்பு பெறணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் உட்கார்ந்து பேசுறது நல்லது. சரியான கலந்துரையாடல் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. எனவே கலந்துரையாடுங்க, அதிகமான மகிழ்ச்சிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு சொல்வன்மை அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் புதிய பொறுப்புகள் கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால உங்கள் பொறுப்புகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதன் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் பாராட்டுகளை பெற முடியும். நண்பர்கள் உதவியை நீங்கள் நாடி அதிகமான வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே தனிமையை தனியாக நீங்கள் காரியங்களை செய்யணும்னு நினைக்காதீங்க. தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த தினம் உங்களது நம்பிக்கையை தன்னம்பிக்கையை ஊக்குவிக்கக்கூடிய நண்பர்களை நீங்கள் அதிகமாக சேர்ந்திருங்க. உங்கள் லட்சியங்களை அடைவதற்கு உங்களுடைய தன்னம்பிக்கையை நல்ல ஒரு ஊன்றுகோலாக உதவும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப அவசியம். அதிகமா செலவு செய்யக்கூடாதுங்க. இந்த உலகமே முடிவதா இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணையினுடைய அன்பு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக முடியாத நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். எனவே நல்ல ஒரு பிடியான ஒரு அன்பு உங்க வாழ்க்கை துணையிடமிருந்து இன்னைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான இல்லற வாழ்க்கை என்ற தினம் காத்திருக்குங்க. மகிழ்ச்சியாக நல்ல ஒரு ஒற்றுமையுடன் உங்களது இல்லற வாழ்க்கை என்ற தினம் அமையும். இந்த தினம் உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களை நீங்கள் தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னைக்கு சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களது அலுவலக பணியில் இன்னைக்கு அமையலாம். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்களை நீங்க கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துங்க. உங்க கருத்துக்களுக்கு நல்ல மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தேவையான உழைப்பை போடுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு.
இப்பொழுது நீங்கள் நினைச்சா வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்க முடியும். உங்களுடைய திட்டங்கள், இந்த மாதிரி அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கு ஏற்படக்கூடிய திட்டங்கள் வந்து இன்னைக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்து அதிகமான மகிழ்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. நல்ல செய்திகள் தேடி வரக்கூடிய கலகலப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. எனவே பிங்க் கலரை இன்றைய தினம் பயன்படுத்துங்கள். மேலும் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஒரு கெத்தான நாளுங்க. இன்னைக்கு நீங்க எல்லா பிரச்சனைகளையும் பேசி பேசியே சால்வ் பண்ணிக்க முடியும். உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடும். பேச்சு திறமை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். சொத்துக்களை வாங்குறது விற்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு லாபகரமாக அமையும். எனவே அசையா சொத்துக்கள் மீது ஒரு தனி கவனம் செலுத்துங்க. இன்னைக்கு அதுல நல்ல லாபங்கள் பார்க்க முடியும். நிறைய கருத்துக்களை நீங்கள் வெளியிடலாம். உங்க பேச்சுக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான கெத்தான ஒரு நாளுங்க. லாபகரமான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு முகத்துல நல்ல தேஜஸ் தெரியுங்க. நல்ல ஒரு தெளிவான முகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். சிந்தனை வளம் பெருகும். இளமையான முகம் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எல்லா உதவிகளும் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைது நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது பணி நிமித்தமான சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாம். மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு குறைவு இருக்காதுங்க. குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான கலகலப்பான சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நாள். சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.